சஷ்டி நாளில் முருகனின் 108 போற்றி துதிகள். ஓம் கழல் வீரா போற்றி. ஓம் கரிமுகன் துணைவா போற்றி. ஓம் கயிலை மலை சிறுவா போற்றி. ஓம் கருணை மேருவே போற்றி. ஓம் கந்தவேலவா போற்றி. ஓம் கடம்பணி காளையே போற்றி. ஓம் கதிர்வேலவனே போற்றி. ஓம் கருணை வெள்ளமே போற்றி. ஓம் கமலச் சேவடியாய் போற்றி. ஓம் கந்தவேளே போற்றி. ஓம் கதியே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கடம்பு தொடையாய் போற்றி. ஓம் கருணை கடலே போற்றி. ஓம் கடம்பந்தாராய் போற்றி. ஓம் கண்டிக் கதிர்வேலா போற்றி. ஓம் கடம்பமலையானே போற்றி. ஓம் கங்கை சூடி மைந்தனே போற்றி. ஓம் கதித்த மலைக்கனியே போற்றி. ஓம் கருணை வடிவே போற்றி. ஓம் கள்ளப்புலனை களைவாய் போற்றி. ஓம் கந்தபுரி வேளே போற்றி. ஓம் கல்வியும் செல்வமும் மானாய் போற்றி. ஓம் கருவாயிருக்கும் கந்தா போற்றி. ஓம் கந்தக் கடம்பனே போற்றி. ஓம் கவிராசனே போற்றி. ஓம் கலபமயில் விசாகனே போற்றி. ஓம் கனகமலை காந்தா போற்றி. ஓம் கற்குடி மலையாய் போற்றி. ஓம் கச்சிப்பதியாய் போற்றி. ஓம் கருவூர் உரை கற்பகமே போற்றி. ஓம் கடம்பூர் கனியே போற்றி. ஓம் கரிய வனகற்கருணையே போற்றி. ஓம் கடவூர் உறையும் கருத்தே போற்றி. ஓம் கந்தன் குடிக்களிரே போற்றி. ஓம் கண்ணபுரத்துச் சேயே போற்றி. ஓம் கந்தனூரெந்தையே போற்றி. ஓம் கச்சி மாவடியாய் போற்றி. ஓம் கச்சி கச்சாலையாய் போற்றி. ஓம் காலிற்கழலினையுடையோய் போற்றி. ஓம் காங்கேய நல்லூர் முருகா போற்றி. ஓம் கானவள்ளியின் கணவா போற்றி. ஓம் காவலனே போற்றி.
ஓம் கார்த்திகேயா போற்றி. ஓம் காப்பவனே போற்றி. ஓம் கானவர் தலைவா போற்றி. ஓம் காவடிப் பிரியனே போற்றி. ஓம் காமதேனுவே போற்றி. ஓம் கார்த்திகை மாதர் மகனே போற்றி. ஓம் காவலூர்கனியே போற்றி. ஓம் காசிக் கங்கையில் மேவினாய் போற்றி. ஓம் காமத்தூருரை கருணையே போற்றி. ஓம் கிரியோனே போற்றி. ஓம் கிரிதோறும் மகிழ்வாய் போற்றி. ஓம் கிளரொளியே போற்றி. ஓம் கிரிமகள் புதல்வா போற்றி. ஓம் கிரௌஞ்சமலை பிளந்தோய் போற்றி. ஓம் கீரனூர் உறைவாய் போற்றி. ஓம் கீரனுக்கு அருளினாய் போற்றி. ஓம் கீதக்கிண்கிணி பாதா போற்றி. ஓம் கீர்த்தியனே போற்றி. ஓம் குகவேலா போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமாரா போற்றி. ஓம் குருமணியே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குருநாதா போற்றி. ஓம் குன்றக்குடி குமரா போற்றி. ஓம் குமரேசா போற்றி. ஓம் குகமூர்த்தியே போற்றி. ஓம் குரத்திக் கணவனே போற்றி. ஓம் குன்றம் கொன்றாய் போற்றி. ஓம் குன்றா கொற்றத்தாய் போற்றி. ஓம் குறிஞ்சி கிழவா போற்றி. ஓம் குன்றம் மெறிந்தாய் போற்றி. ஓம் குன்றப்போர் செய்தாய் போற்றி. ஓம் குன்று துளைத்த குகனே போற்றி. ஓம் குன்று தோராடு குமரா போற்றி. ஓம் குழகனே போற்றி. ஓம் குமரக் கடவுளே போற்றி. ஓம் குன்றக் கடவுளே போற்றி. ஓம் குறிஞ்சித் தலைவனே போற்றி. ஓம் குருநாத குழந்தாய் போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் குமரகுருபரனே போற்றி. ஓம் குமரகுருபரற்கருளினை போற்றி. ஓம் குரத்தித் திறத்தோனே போற்றி. ஓம் குமரநாயகனே போற்றி.
ஓம் குகேசனே போற்றி. ஓம் குறவர் மருகா போற்றி. ஓம் குறிஞ்சி நிலத்துக் கோனே போற்றி. ஓம் குறவர் கோவே போற்றி. ஓம் குராவடி வேலவனே போற்றி. ஓம் குன்றக்குறவர் கோமானே போற்றி. ஓம் குளிர்மலை வாழ் குணமே போற்றி. ஓம் குருபரனாக வந்தாய் போற்றி. ஓம் குலைந்தோன் குமரா போற்றி. ஓம் குன்றுதோராடும் குழந்தாய் போற்றி. ஓம் குன்றுதோறும் நின்றாய் போற்றி. ஓம் கோலாகல வீரா போற்றி. ஓம் கோழிக்கொடிக்கோவே போற்றி. ஓம் கோசை நகர் வாழ்வே போற்றி. ஓம் கோடை நகர் கோவே போற்றி. ஓம் கோவை மாநகர் கோனே போற்றி. ஓம் கோடிநகர் குழகா போற்றி. ஓம் கௌமாரத் தலைவா போற்றி போற்றி. ஓம் கௌமாரி புதல்வா போற்றி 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 போற்றி.